இந்த வீடியோவில் T N P S C எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கம்பராமாயணம் பற்றிய முக்கியமான வினா விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முக்கியமான இருபது வினாக்களை எக்ஸாம் மாதிரி செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த இருபது வினாக்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, கம்பர் பிறந்த நாடு எது? கம்பர் பிறந்த நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சோழ நாடு. ஆன்சர் சோழ நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். கம்பரின் தந்தை பெயர் என்ன? கம்பரின் தந்தை பெயர் என்ன? Answer option B Adithan. Answer Adithan. Next question, கம்பனின் சிறப்பு பெயர்கள். கம்பனின் சிறப்பு பெயர்கள்: கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசர், கவி கோமான், கம்ப நாடுடைய வள்ளல், சந்தவேந்தர், தமிழரின் கவிதா மண்டலத்தை ஆண்டவன். கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசர், கவி கோமான், கம்ப நாடுடைய வள்ளல், சந்தவேந்தர், தமிழரின் கவிதா மண்டலத்தை ஆண்டவன். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். கம்பரின் படைப்புகள் யாவை? கம்பரின் படைப்புகள் யாவை? ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம். இது எல்லாமே கம்பருடைய படைப்புகள். ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம். இது எல்லாமே கம்பரினுடைய படைப்புகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். சடகோபர் அந்தாதி யாரை பற்றிய நூல் ஆகும்? கம்பர் எழுதிய சடகோபர் அந்தாதி யாரை பற்றிய நூல் ஆகும்? Answer option A Nammalvar. Answer Nammalvar. Next question, கம்ப ராமாயணத்தின் சிறப்பு பெயர்கள். கம்ப ராமாயணத்தின் சிறப்பு பெயர்கள்: கம்ப நாடகம், கம்ப சித்திரம், தோமரு மாக்கதை, மானுடம் பாடும் காவியம், இயற்கை பரிணாமம், தமிழர் கவித்துவத்தின் பேரெல்லை. கம்ப நாடகம், கம்ப சித்திரம், தோமரு மாக்கதை, மானுடம் பாடும் காவியம், இயற்கை பரிணாமம், தமிழர் கவித்துவத்தின் பேரெல்லை. இது எல்லாமே கம்ப ராமாயணத்திற்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம்.
கம்பராமாயணத்தின் முதல் படலம் எது? கம்பராமாயணத்தின் முதல் படலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆற்றுப்படலம். ஆன்சர் ஆற்றுப்படலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கம்பராமாயணத்தின் இறுதி படலம் எது? கம்பராமாயணத்தின் இறுதி படலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ விடை கொடுத்த படலம். ஆன்சர் விடை கொடுத்த படலம். அதாவது விடை கொடு அப்படின்னு சொன்னாலே அது வந்து இறுதியாக தான் இருக்கும். அதனால் இறுதி படலம் வந்து விடை கொடுத்த படலம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். கம்ப ராமாயணத்தின் ஏழாவது காண்டம் எது? கம்ப ராமாயணத்தின் ஏழாவது காண்டம் எது? Answer option B Uttarakandam. Answer Uttarakandam. Next question நம்ம பார்க்கலாம். உத்தரகாண்டத்தை இயற்றியவர் யார்? உத்தரகாண்டத்தை இயற்றியவர் யார்? Answer option B Ottakoothar. Answer Ottakoothar. Next question, வடமொழி தென்மொழி காப்பிய நயங்களாகிய பொன் மையில் தம் சித்திரக்கோலை தோய்த்து தம் காப்பிய ஓவியத்தை கம்பநாடார் வரைந்தார் என்றவர் யார்? வடமொழி தென்மொழி காப்பிய நயங்களாகிய பொன்மையல் தம் சித்திரக்கோலை தோய்த்து தம் காப்பிய ஓவியத்தை கம்பநாடார் வரைந்தார் என்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு ராகவையங்கார். ஆன்சர் மு ராகவையங்கார். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். கம்ப ராமாயணம் தனக்கு முதல் நூலான வான்மீகி ராமாயணத்தையே விஞ்சும் சுவையுடைய காப்பியமாகும் என்றவர் யார்? கம்ப ராமாயணம் தனக்கு முதல் நூலான வான்மீகி எழுதிய ராமாயணத்தையே விஞ்சும் சுவையுடைய காப்பியமாகும் என்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வ வே சு ஐயர். ஆன்சர் வ வே சு ஐயர். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். பெருங்காப்பிய இலக்கணத்தில் உலக காப்பியங்களை எல்லாம் கம்பராமாயணம் வென்று விட்டது என்றவர் யார்? பெருங்காப்பிய இலக்கணத்தில் உலக காப்பியங்களை எல்லாம் கம்பராமாயணம் வென்று விட்டது என்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வ வே சு ஐயர். ஆன்சர் வ வே சு ஐயர். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். கம்பன் காவியம் தமிழரின் கவித்துவத்தின் பேரெல்லை என்றவர் யார்? கம்பன் காவியம் தமிழரின் கவித்துவத்தின் பேரெல்லை என்றவர் யார்? Answer option B Vaiyapuri Pillai. Answer Vaiyapuri Pillai. Next question, உலகத்திலேயே வேறொரு நாட்டில் இவ்வளவு பழமையான கவிஞன் இருபதாம் நூற்றாண்டு மக்களுடைய மனதை இப்படி ஆட்கொண்டதில்லை என்றவர் யார்?
உலகத்திலேயே வேறொரு நாட்டில் இவ்வளவு பழமையான கவிஞன் இருபதாம் நூற்றாண்டு மக்களுடைய மனதை இப்படி ஆட்கொண்டதில்லை என்றவர் யார்? Answer option C Maharajan. Answer Maharajan. The next question, கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்றவர் யார்? கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்றவர் யார்? Answer option D Bharathiyar. Answer Bharathiyar. The next question, கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்றவர் யார்? கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்றவர் யார்? Answer option D Bharathiyar. Answer Bharathiyar. Next question, வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு என்றவர் யார்? வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு என்றவர் யார்? Answer option A Kavimani. Answer Kavimani. The next question நம்ம பார்க்கலாம். கம்பன் கவியே கவி என்றவர் யார்? கம்பன் கவியே கவி என்றவர் யார்? Answer option A Kavimani. Answer Kavimani. அவ்வளோதான், நம்ம இருபது வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த இருபது வினாக்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.